Nadigar Sanga கட்டடத்துக்கு தன்னுடைய சார்பா ஐம்பது லட்சம் ரூபாய் நிதியுதவியாக கொடுத்திருக்கிற sivakarthikeyan இந்த பக்கம் இதுதான் சரியான தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு நடிகை Trishaவை ஆவேசப்படுத்தக்கூடிய அளவுக்கு அப்படி என்ன சம்பவம் நடந்துச்சுன்னு ரெண்டு விஷயங்கள் ரெண்டு செய்திகள் அடுத்தடுத்து உங்களுக்காக இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். So welcome to our channel cine Samugam. தென்னிந்திய நடிகர் சங்கத்தோட புதிய கட்டடத்திற்காக நடிகர் sivakarthikeyan வைப்பு நிதியாக ரூபாய் ஐம்பது லட்சத்திற்கான காசோலையை கொடுத்திருக்காரு. இதற்காக nadigar sangam Sivakarthikeyanக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. பொருளாதார பிரச்சனையால தடைப்பட்ட தென்னிந்திய நடிகர் சங்க கட்டட பணிகள் நேற்று பூஜையோட தொடங்கியது. இந்த நிகழ்வில் நடிகர் சங்க தலைவர் நாசர், பொருளாளர் கார்த்தி, துணைத் தலைவர் பூச்சி முருகன் உள்பட முக்கிய பொறுப்பாளர்கள் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. இந்த தென்னிந்திய நடிகர் சங்க கட்டடத்தை கட்டி முடிக்கிறதுக்கு சுமார் நாற்பது கோடி ரூபாய் தேவைப்படுறதா முன்னாடி கணக்கிடப்பட்டுச்சு. இதற்கான நிதியை நடிகர் நடிகைகள் உள்ளிட்டோர் வழங்கி வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில நடிகர் sivakarthikeyan நடிகர் சங்க புதிய கட்டிட பணிகளை தொடர்வதற்கான சங்கத்தின் வைப்பு நிதியாக தன்னுடைய சொந்த வருமானத்திலிருந்து ரூபாய் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கான காசோலையை தென்னிந்திய நடிகர் சங்க தலைவர் நாசர் மற்றும் பொருளாளர் கார்த்திகிட்ட வழங்கியிருக்காரு. இதற்காக Sivakarthikeyanக்கு தென்னிந்திய nadigar sangam நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இது சம்பந்தமா அவங்க வெளியிட்டிருக்கிற பத்திரிகை செய்திக்கான அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தென்னிந்திய நடிகர் சங்க உறுப்பினர் திரு sivakarthikeyan அவர்கள் நடிகர் சங்க புதிய கட்டிட பணிகளை தொடர்வதற்காக தன்னுடைய சொந்த வருமானத்திலிருந்து ரூபாய் ஐம்பது லட்சத்திற்கான காசோலையை தென்னிந்திய நடிகர் சங்க தலைவர் திரு நாசர் மற்றும் பொருளாளர் திரு கார்த்தி அவர்களிடம் வழங்கினார். அவருக்கு தென்னிந்திய nadigar sangam மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னதாக கடந்த மார்ச் மாதத்தில் தென்னிந்திய நடிகர் சங்க கட்டிடத்திற்காக நடிகர் விஜய் தன்னுடைய சார்பா ஒரு கோடி ரூபாய் நிதியாக கொடுத்திருந்தாரு. நடிகர் கமலஹாசனும் புதிய நடிகர் சங்க கட்டிட மேம்பாட்டுக்காக ரூபாய் ஒரு கோடிக்கான காசோலையை வழங்கியிருந்தாரு. தொடர்ந்து சங்கத்தின் ஆயுட்கால உறுப்பினர் என்ற முறையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் ரூபாய் ஒரு கோடி கொடுத்திருந்தாரு. இந்த கட்டிடத்திற்கு மறைந்த தேமுதிக தலைவர் நடிகர் விஜயகாந்த் பெயர் வைக்கப்படுமா அப்படின்றதுதான் இப்போதைக்கு ரசிகர்களோட மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இதனை நடிகர் சங்க உறுப்பினர்கள் இன்னும் உறுதிப்படுத்தல. பூஜையுடன் தொடங்கி இருக்கிற இந்த புதிய நடிகர் சங்க கட்டிடத்துக்கான வேலைகள் தொடர்ந்து நடத்தப்பட்டு சீக்கிரமாவே அந்த புதிய கட்டிடம் திறக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தன்னை பத்தி நெகட்டிவாகவும் மரியாதை குறைவாகவும் பேசுறவங்களுக்கு அதுதான் சரியான தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு நடிகை trisha கொந்தளிச்சிருக்காங்க. டிஜிட்டல் மீடியா யுகத்துல இணையத்துல சினிமா பிரபலங்கள் தான் அதிக அளவு நெகட்டிவிட்டியை சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். கடந்த சில தினங்களுக்கு முன்பு trisha நடித்திருந்த ghilli திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆனது. படம் வெளியாகி முதல் நாள் முதல் ஷோ பார்க்க போன போது எந்த அளவுக்கு பதட்டமும் சந்தோஷமும் இருந்ததோ அப்படியே இருபது வருஷங்கள் கழிச்சு இருக்கிறதா trisha சொல்லியிருக்காங்க. படத்தின் மீது ரசிகர்கள் தொடர்ந்து கொடுத்து வர உற்சாகம் தன்னை முழுமையடைய செய்யறதா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இருபது வருடங்கள் கழித்து ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட திரைப்படமா இருந்தாலும் வெளியான சில நாட்களிலேயே ghilli திரைப்படம் ரூபாய் பன்னிரண்டு கோடிக்கும் அதிக வசூல் பண்ணியிருக்கிறதுனால படக்குழுவினர் பயங்கர மகிழ்ச்சியில இருக்காங்களாமா. இந்த நிலையில தான் நடிகை trisha தன் மீது நெகட்டிவிட்டி பரப்புபவர்களை ரொம்ப கடுமையா சாடி இருக்காங்க. இது பத்தி அவங்க என்னை யாராவது மரியாதை குறைவா பேசுறதை பார்க்கும்போது திரும்ப பேசணும் அப்படின்னு எனக்கு தோணும். ஆனா அவங்களோட வாழ்க்கை முறையையும் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னா அவங்க எப்படி வளர்ந்திருப்பாங்க அப்படின்றதையும் நான் யோசிச்சு பார்க்கிறேன். இதுவே அவங்களுக்கு போதுமான தண்டனை அப்படின்னு நான் நினைச்சுக்குவேன். ஒரு பாடி பில்டர் எப்பவுமே ஒர்க் அவுட் செய்ய புதிதாக வர்றவங்களை ஜட்ஜ் செய்ய மாட்டாரு. அது போலதான் நம்முடைய வாழ்க்கை முறையும். நம்ம யார் அப்படின்றது நமக்கு முறையா தெரிஞ்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்துல ஷேர் பண்ணிருக்காங்க. இதை பார்த்துட்டு நடிகை Trishaவுக்கு என்ன பிரச்சனை, கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி mansoor ali khan ஒரு மாதிரி பேசியிருந்தார் அவங்கள பத்தி தப்பா. அதுக்கு நடிகை trisha பயங்கரமா ரியாக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சில நாட்கள் கழித்து ஒரு அரசியல் பிரமுகர் யாருமே எதிர்பார்க்காத விதமா நடிகை Trishaவை பத்தி ரொம்ப மோசமான முறையில பேசியிருந்தாரு. அதுக்குமே நடிகை trisha பயங்கரமா ரியாக்ட் பண்ணியிருந்தாங்க. அவர் கண்டிப்பா மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இப்படி அவங்கள சுத்தி கடந்த சில நாட்களா ரொம்ப நெகட்டிவிட்டி பயங்கரமா இருக்கு. அவங்கள நிறைய பேர் வந்து ரொம்ப தப்பாலாம் பேசிட்டு இருக்காங்க. சோ அவங்களுக்குலாம் பதில் சொல்ற விதமா தான் இந்த மாதிரியான ஒரு போஸ்ட் அவங்க சோஷியல் மீடியால போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ இப்போ இந்த ரெண்டு விஷயங்கள் பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உடனே இப்பவே நம்ம cine samugam YouTube சேனலை Subscribe பண்ணிட்டு பக்கத்துல நோட்டிஃபிகேஷன் பட்டன் மறக்காம டிங் நினைக்கிறேன்.